நமஸ்காரம். நம்முடைய மொபைலில் இருக்கும் செட்டிங்ஸை பார்த்து ஒரு சுவையான கருத்து தெரிந்து கொள்ளலாம். யாரோ ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டு கொண்டே இருப்பார். நாம் எடுத்திருக்க மாட்டோம், போனை எடுக்க மாட்டோம். அவர் அப்புறம் பரபரத்து போய் கூப்பிட்டேனே கூப்பிட்டேனே என்பார். ஓ, சைலண்டில் வைத்து விட்டேன், சைலண்ட் மோடில் இருந்தது, அதனால் எடுக்க முடியவில்லை. அவருடனே கோபித்துக் கொண்டார். நான் பண்ணாலும் எடுக்காதபடியா வைப்பாய், இது யார் யாரோ கூப்பிட போகிறார்களே என்று சைலண்ட் மோடில் வைத்தால் முக்கியமானவர் கூட்டாலும் எடுக்க முடியவில்லை என்றால் சிரமம்தான். சரி, இது ஏன் வம்பு, கூப்பிடும்போது எடுக்க முடியாமல் போகிறது, இதுவாக எமர்ஜென்சியாக கூட இருக்கலாம், அதனால் சைலண்ட் மோடே வேண்டாம், எப்போதும் ஓப்பன்லேயே வைத்து விடுவோம். அதை செய்தால் யார் யாரோ இதை வாங்கிக் கொள்கிறாயா அதை வாங்கிக் கொள்கிறாயா என்னென்னமோ கேட்பார்கள். உங்களுக்கு கடன் வேண்டுமா, கடன் அப்ரூவ் ஆகி உள்ளது, கார்டு வேண்டுமா, எதுவோ கேட்பார்கள். அதெல்லாம் வேண்டாம், தொந்தரவாக இருக்கிறது என்றும் நமக்கு தோன்றுகிறது. அப்ப முழுவதுமாக சைலண்டில் வைத்தால் வேண்டியவர்கள் கூப்பிடும் போது எடுக்க முடியவில்லை. முழுவதுமாக ஓப்பனில் வைத்தால் யார் யாரோ கூப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்யலாம்? நல்ல வேளை அதற்கென்று சில செட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கார்கள், செட்டிங்ஸ் உள்ளது. இப்ப நாம் அலாரம் காலை 5 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும்னு வைக்கிறோம். நீங்க சைலண்ட் மோடில் வைத்திருந்தாலும் அலாரம் அடிக்கிறது. சைலண்ட்னு அதுவும் அடிக்கவில்லை என்றால் எழுந்திருக்க மாட்டோம். மொத்தமாகவே அவரவருக்கு இந்த மொபைல் இல்லாமலே எழுந்திருக்கும் பழக்கம் வர வேண்டும். அது வேறு, இப்போது அதை நான் சொல்ல வரவில்லை. சைலண்ட் மோடில் இருந்தாலும் அலாரம் அடிக்கிறதே, அதுபோல் நம்முடைய மொபைலில் இன்னன்னாருடைய கான்டாக்ட் இருக்குமானால் அதுவரை அடிக்கட்டும், அது ஒரு செட்டிங். அப்படி பண்ணிவிட்டால் நாம் யாரை குறிப்பிடுகிறோமோ அவர்கள் தான் அடிக்கும். அப்ப நல்லதாக போயிற்று. யார் வேண்டுமோ அவர்கள் கூப்பிட்டு விடலாம், ரெஸ்பாண்ட் பண்ணி விடுவோம். மற்ற பேர் கூப்பிட்டால் அடிக்காது. இது நன்றாக இருக்கிறதே, இது புரிந்தது. இப்ப நான் சொல்ல வந்தது ஒரு உதாரணம். இதே போல நம்முடைய மனத்தையும் கண்களையும் திறந்து வைத்தால் ஏதேதோ தேவையில்லாததெல்லாம் உள்ளே வந்து விடுகிறது. சரி, கண்ணை மூடிக்கொள்வோம், மனத்தால் எதையுமே சிந்திக்காமல் இருப்போம் என்று மூடிவிட்டால் அப்ப வேண்டியதும் கண்ணுக்கு படாமல் போகும், மனதில் படாமல் போகும். அது பயனில்லையே. எது வேண்டுமோ அதை பத்தின தியானம் இருக்க வேண்டும், எது வேண்டாமோ அது தவிர்க்கப்பட வேண்டும். இது மொபைலிலே நடக்கிறதே, உங்கள் மனத்தில் நடக்காதா என்று கேட்டால் அது சிக்கல். மொபைல் மெக்கானிக்கல், ஒரு சுவிட்சை அழுத்தி விட்டால் மாறிவிடும். இப்படி சுவிட்சை வைத்தால் சைலண்ட் மோட், இப்படி எடுத்து விட்டால் ஆன். எதையோ ஒன்னை தடுக்கிறோம், ஜெனரல்னு காட்டுகிறது, செட்டிங்ஸ்னு காட்டுகிறது. கீழே போனால் இதை சூஸ் பண்ணிவிட்டால் முடிந்து வைத்தது. அதெல்லாம் மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருக்கும். அதெல்லாம் கண்ணுக்கு தெரிந்து செய்துவிட முடியும். அதை போல் எதை பிடித்து திருகி மனத்தை செட் பண்ண, இன்னென்னதெல்லாம் வரட்டும், இன்னென்னதெல்லாம் வர வேண்டாம், இது எப்படி மனத்தை வசப்படுத்த? மொபைலாக இருந்தால் பண்ணலாம். ஒரு ஃப்ரிட்ஜில் எத்தனை டெம்பரேச்சர் வைக்க வேண்டுமானால் திருப்பி விடலாம். ஏசிக்கு எவ்வளவு டெம்பரேச்சர்னா திருப்பி விடலாம். அதை போல் இங்க ஒரு சுவிட்ச் இல்லையே. பிசிக்கலாக ஒரு சுவிட்ச் இருக்குமானால் மனத்தில் இன்னென்னது ஃபில்டர் ஆகட்டும், இன்னென்னது உள்ளே வரட்டும் சொல்லலாம். எப்படி ஃபில்டர் பண்ணுவது? வழி இருக்கிறது, அதுக்கு சுவிட்ச் இருக்கிறது, ஒரு லீவர் இருக்கிறது, இழுத்தால் மாறிவிடும். ஓ, மனத்துக்கு லீவர் நான் இதுவரை பார்த்ததே இல்லையே, எங்க இருக்கிறது? இருக்கிறதே. நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கிற கர்மங்கள், குளிப்பதிலிருந்து ஆரம்பித்து பெருமானுக்கு பூஜை வரை நான் எப்படி நடந்து கொள்ள வேணும் என்று சாஸ்திரம் சொல்லி இருக்கிறதோ அதன்படி நாம் நடந்து கொண்டே வந்தோமானால் அது கண்ணுக்கு தெரிந்த லீவர் தானே, அந்த சுவிட்ச் தெரியுமே. நான் என்ன செய்ய வேணுங்கிறது கண்ணால் தெரிந்து தானே செய்கிறோம், புத்தகத்தில் போட்டு இருக்கும்படித்தான் செய்கிறோம். அதனால் அது அப்டிராக்டாக தெரியாத ஒன்று, கண்ணுக்கே புலப்படாததுன்னு நினைத்து விட வேண்டாம். அது மனத்தை போல அல்ல. இப்ப நான் சொல்லுவதெல்லாம் கைகால் கொண்டு செய்ய வேண்டிய கர்மங்கள், ரொம்ப பிசிக்கல், மெக்கானிக்கல். அப்படி அது செய்ய செய்ய நம்ம இடத்தில் இருக்கும் ரஜோகுண தமோகுணம் தானே குறைந்து சத்துவகுணம் வளர்ந்து விடும். அது கண்ணுக்கு தெரியாது. நாம் கண்ணுக்கு தெரிந்த ஒரு மெக்கானிக்கல் லீவரை ஆபரேட் பண்ணினால் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ரஜோகுண தமோகுணத்தை குறைத்து விடும். மனம் முழுக்க ரஜசு தமசு சத்தம் இவை மூன்றும் தான் இருக்கும். உடல் முழுக்க அதுதான் உள்ளது.
இந்த ரஜோகுண தமோகுணம் குறைந்து சத்தகுணம் வளர்ந்த உடனே நாம் கண்ணுக்கே தெரியாத ஒரு ஃபில்டர் மனதில் வந்துவிடும். அந்த செட்டிங்ஸ் எல்லாம் அது நடந்துவிடும். இனிமேல் எதை உள்ளே விட வேண்டுமோ அதைத்தான் விடும், எதை விலக்கி விட வேண்டுமோ அதை விலக்கி விடும். அதுதான் ஃபில்டர். எப்படி மனமே கண்ணுக்கு புலப்படவில்லை, கையால் தொட முடியாது, அதுக்கு ஃபில்டர் வேற போட முடியும்? முடியுமே. கண்ணுக்கு தெரிந்த ஓரிடத்தில் கண்ணுக்கு தெரிந்த ஃபில்டர், கண்ணுக்கு தெரியாத மனத்தில் கண்ணுக்கு தெரியாத ஃபில்டர், அவ்வளவே. அந்த சத்தகுணம் வளர வளர தேவையானதுதான் உள்ளே வரும், தேவையில்லாததை ஷட் பண்ணிவிடும், ஃபில்டர் பண்ணிவிடும். அவ்வளவுதானே நமக்கு வேண்டும். அன்னப்பறவையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் பிரித்து விடும். அது எப்படி சாத்தியம்னு கேட்டால் அதற்கு அந்த சக்தி இருக்கிறது. அதுபோல் நம் உள்ளத்துக்கும் அந்த சக்தி இருக்கிறது. அதில் இருக்கும் சத்த குணத்தை வளர்க்க வேண்டும். அது கண்ணுக்கு தெரியாதே, எப்படி வளர்ப்பது என்றால் கண்ணுக்கு தெரிந்த நமக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை, அது தர்ப்பணமாக இருக்கட்டும், பூத யஜ்ஞம் ஜீவராசிகளுக்கு உணவளிப்பதாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், இதை போல் எல்லாம் மெக்கானிக்கல் உடலால் செய்ய வேண்டியது. அதை செய்ய செய்ய கண்ணுக்கு தெரியாத சத்துவகுணம் வளர்ந்து அது ஃபில்டராக இருந்து மனத்துக்குள் எதெது செல்ல வேண்டும் எதெது செல்ல வேண்டாம் என்று அது சாதித்து விடுகிறது. அதனால் மொபைலில் இருக்கும் செட்டிங் போலவே இதையும் பண்ண முடியும் போல இருக்கிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.